முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கு ஜனவரி இருபதிலிருந்து என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கடக ராசி அன்பர்களே, கடக ராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களை, பிறர் நலனில் அக்கறை கொண்டு மற்றவருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு வருகின்ற ஜனவரி இருபத்தி அதாவது இருபதிலிருந்து மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் மட்டும்தான் காத்து கொண்டு இருக்கிறது. குரு பகவான் மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தில் வக்ரம் அடைந்து இருந்தாலும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது எடுக்கும் முயற்சிகளுக்கு எல்லாம் வெற்றியாகவே அடைய போகின்றனர். மனதில் புதிய நம்பிக்கை தற்பொழுது உருவாக இருக்கிறது. உங்களுடைய செயல்களை பொறுத்த வரைக்கும் துணிவானது அதிக அளவில் இருக்கும். எடுத்த வேலைகளை முடித்து விடக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் அனைத்தும் கடகராசி அன்பர்களுக்கு உருவாகி கொண்டே இருக்கும். உங்களுடைய குடும்பத்தினர் ஆலோசனை உங்களுக்கு மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை உண்டாக்கும். உடன் பிறந்தவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மாதத்தின் முதல் கடைசி வாரத்திலும் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் ஒரு சிலருக்கு கடகராசி அன்பர்களுக்கு, அதுவும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய சொத்து ஆனது சேர இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் வந்து தற்பொழுது சுப காரியம் நடப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. கடகராசி அன்பர்களை தற்பொழுது புதிய வீட்டில் குடியேறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. நேற்றைய கனவு அனைத்தும் தற்பொழுது இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு நனவாக போகிறது. பண வரவானது கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிக அளவில் இருக்க போகிறது. கலைஞர்கள், வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் அனைத்தும் தற்பொழுது கிடைக்கப் போகிறது. தொழில் முன்னேற்றமானது அதிக அளவில் அதிகரித்து காணப்படும். பாக்கியஸ்தான ராகுவால் பெரியோரின் ஆதரவும் ஒத்துழைப்பும் தங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இஷ்ட தெய்வத்தின் அருளானது தற்பொழுது உருவாக இருக்கிறது. அஷ்டமஸ்தானத்தில் சனி சஞ்சரித்து வருவதால் நீங்கள் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. உடல் நலனில் சின்ன சின்ன தேவையில்லாத சங்கடங்கள் அனைத்துமே கடகராசி அன்பர்களுக்கு வந்து செல்லும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உடல்நிலையை மீண்டும் கவனமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். எதிரிகளால் உங்களுடைய செல்வாக்குக்கும் அந்தஸ்துக்கும் சில சோதனைகள் அனைத்தும் தற்பொழுது உண்டாக போகிறது. நீங்கள் அனைத்திலும் வந்து கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. மனக்குழப்பமானது கடகராசி அன்பர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். சப்தமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்ப்பதால் எப்போதும் வேலையின் மீதான சிந்தனை மட்டுமே ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால் உங்கள் மீதான அக்கறையே உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். அதாவது உங்களுடைய குடும்பத்திற்காகவே நீங்கள் எப்படி சம்பாதிக்க வேண்டும், என்னெல்லாம் சம்பாதிக்க வேண்டும், அதற்கான வழிகளை மட்டுமே நீங்கள் தேடிக்கொண்டே இருப்பீர்கள். உங்களது உடல் நலனில் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் போய்விடும். மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பில் அக்கறையானது அதிகரித்து காணப்படும். உங்களுடைய கடகராசி அன்பர்களே, உங்களுடைய குடும்பத்தில் பொன் பொருள் சேர்க்கை அதிக அளவில் உண்டாகும். தம்பதியருக்குள் ஒற்றுமையானது அதிகரித்து காணப்படும். விவசாயிகள் விளைச்சலில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டி வரும். கடக ராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, மனம் சொல்லும்படி வாழ்ந்து வரும் உங்களுக்கு வருகின்ற ஜனவரி இருபதிலிருந்து நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நன்மை நடைபெற இருக்கிறது. அதைவிட முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அப்படி திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. உங்கள் நட்சத்திரநாதன் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு வேலைகளிலும் நிதானமாக நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு மிக மிக அவசியம். சட்டத்திற்கு நீதிக்கும் புறம்பான செயல்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சங்கடத்தை உண்டாக்கும். உங்களுடைய எதிரிகளால் தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கள் சந்திக்க நேரிடும். அது உங்களுடைய அந்தஸ்திற்கு கேள்விக்குறியாக மாற இருக்கிறது. இந்த நேரத்தில் மாதம் முழுவதுமே லாபாதிபதியான சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த வரவு அனைத்துமே தங்களுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதியான சூழ்நிலையானது தற்பொழுது உருவாக போகிறது. தம்பதியருக்குள் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி இருவரும் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். எல்லா பிரச்சனைகளையும் தற்பொழுது ஒன்றாக சேர்ந்து எதிர்கொள்வதற்கான வாய்ப்பானது மட்டுமே இப்பொழுது இருக்கிறது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வழக்கத்தை விட இந்த மாதத்தில் நீங்கள் கூடுதல் அக்கறையானது செலுத்த வேண்டும். உடன் பணிபுரிபவர்களுடன் வாக்குவாதம் பிரச்சனைகளை வைத்துக் கொள்ள வேண்டாம். அப்படி இருந்தால் அது தேவையில்லாத பிரச்சனையை உங்களுக்கு ஏற்படுத்தும். சப்தமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் வேலை பளுவானது அதிக அளவில் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் தற்பொழுது உருவாக இருக்கிறது. பணியின் காரணமாகவே அடிக்கடி கடகராசி அன்பர்கள் வெளியூர் சென்று வர வேண்டி இருக்கும். இந்த மாதத்தில் பல வகையிலும் அலைச்சலானது அதிகரித்து காணப்படும். இந்த நேரத்தில் வெளிநாட்டு தொடர்புகள் அந்நியரால் உங்களுக்கு அதாவது வெளிநாட்டு தொடர்பானது உருவாக இருக்கிறது. மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு சிலருக்கு புதிய சொத்தானது சேர இருக்கிறது. புதிய வீட்டில் குடியேறும் பாக்கியம் தற்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. நேற்றைய கனவுகள் நனவாக இருக்கிறது. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது அதிக அளவில் அதிகரித்து காணப்படும். விவசாயிகள் இந்த மாதம் முழுவதுமே சற்று கவனமுடன் செயல்படுவது மிக மிக நல்லது. அடுத்தபடியாக கடக ராசியில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு ஜனவரி இருபதிலிருந்து மிகவும் முன்னேற்றமான மாதமாக இருக்கிறது. மாதத்தின் முதல் வாரத்திலும் கடைசி வாரத்திலும் புத பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்கள் வேலைகள் நீங்கள் நினைத்தபடி எளிதாக நடந்தே தீரும். வர வேண்டி இருக்க பணம் அனைத்துமே தற்பொழுது வர இருக்கிறது. இடம் விற்பது, வாங்குவது போன்ற வேலை அனைத்துமே உங்களுக்கு லாபத்தை மட்டுமே தர இருக்கிறது. நேற்றைய பிரச்சனைகள் அனைத்துமே தற்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தம் தற்பொழுது கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. வெளியூர் பயணம் மிகப்பெரிய அளவில் லாபத்தை மட்டுமே உண்டாக்கப் போகிறது. மாதகம் அதாவது மாதம் முழுவதுமே அதாவது சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொருள் சேர்க்கையானது அதிக அளவில் உங்களுக்கு சேர இருக்கிறது. தம்பதியருக்குள் இருந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே தற்பொழுது முடிவுக்கு வரப்போகிறது. ஒரு சிலர் புதிய வாகனம் தற்பொழுது வாங்குவதற்கான வாய்ப்பானது அதிக அளவில் இருக்கிறது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே தற்பொழுது குறைய போகிறது. இருந்தாலும் சப்தமஸ்தானத்தில் சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் சனியும் சஞ்சரித்து வருவதால் நீங்கள் எதிலுமே மிகவும் கவனமாக செயல்படுவது நல்லது. உடல் நிலையும் ஒரு நேரம் இருப்பது போல் மறுநேரம் இல்லாமல் போகலாம். நேரத்திற்கு உணவு, தூக்கம் போன்றவை கடைபிடிப்பது இந்த மாதத்தில் மிக மிக கடகராசி அன்பர்களுக்கு நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் பதற்றப்படாமல் செயல்படுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இறை வழிபாடு இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகபட்சமான நம்பிக்கையை வந்து கொடுக்க இருக்கிறது. உங்கள் வீட்டில் உள்ள பெரியோர்களின் ஆதரவு மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகளில் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அதிலிருந்து வெளிவர முடியும். நினைத்திருந்த வேலைகள் அனைத்துமே தற்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு முடிய இருக்கிறது. வெளிநாடு செல்லும் முயற்சியானது தற்பொழுது வெற்றியில் முடிய இருக்கிறது. புதிய முயற்சி ஏதாவது செய்வதாக இருந்தாலும் சரி கடகராசி அன்பர்களே, அதில் மட்டுமே நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு மாதத்தின் கடைசியில் படிப்பில் அக்கறையானது அதிகரித்து காணப்படும். உழைப்பார்கள் அதாவது உழைப்பார்களுக்கு தற்பொழுது எதிர்பார்ப்புகள் நீங்கள் நீண்ட நாட்களாக காத்திருந்த எதிர்பார்ப்பு அனைத்துமே பூர்த்தியாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களை பொறுத்தவரைக்கும் இந்த ஜனவரி இருபதில் இருந்தே நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அடுத்தடுத்த நன்மைகள் மட்டுமே நடைபெறப் போகிறது. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படவே தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையில் நன்மை மட்டும் அடுத்தடுத்து வர இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் கடகராசி அன்பர்களை, எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி பொறுமையுடன் நிதானமாக கையாள வேண்டும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.